உலக அதிசயங்களுக்கெல்லாம் ஒரு அதிசயமாக இன்னைக்கு இந்த நடராஜர் பார்வதி அமைஞ்சிருக்குது பார்த்திங்கன்னா கோனேரி ராஜபுரம்னு சொல்லிட்டு தஞ்சாவூரில் அந்த ராணி ஆட்சி பண்ணக்கூடிய காலத்தில் ஏழை மக்கள் அடியிலேருந்து எட்டடி உயரம் அந்த நடராஜர் பார்வதி ஐமனில் முறைப்படி செய்கிற ஒரு அனுகிரகம் கிடைச்சிருக்குது அதுக்கப்புறம் பார்த்தா அந்த தான் உலகத்திலேயே ஐமன் விக்கிரகத்தில் பெரிய விக்கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பதிமூணே முக்கால் அடி உயரம் நடராஜர் பார்வதி முறைப்படி சிற்ப ஆகமத்துக்கு உட்பட்டு முறையான ஐம்பொன்று ரேஷியோப்படி முழுசும் சாலிடாக கெட்டியான வி அமைஞ்சது இது உலக அதிசயங்களுக்கெல்லாம் அதிசயமாக திகழக்கூடிய ஒரு சிறப்பம்சம் இது நாலு மறுநாள் இங்கேருந்து வேலூர் மாவட்டத்தில் மகாதேவ மலைன்னு இருக்குது அந்த மகாதேவ மலையில் மகானந்தர் சித்தர்னு இருக்காங்க அந்த மகாதேவ மலையில் இது போகுது வர இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை